வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கிரைண்டரில் இந்த பொடி அடிச்சிருக்க இடம் கட்டாகி போச்சு. இதை நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு இது புது பொடி ஒன்று வாங்கி இதை நம்ம எப்படி ஃபிட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை ஃபஸ்ட்டு நம்ம சுத்தம் பண்ணிடுறோம். இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம்னா, இது ஒரு உளி வச்சு இந்த இரும்பு இந்த கல்லில் படாமல் இந்த உள்ளே இருக்க மரத்தூளை மட்டும் ஒரு சுத்தியால் நம்ம தட்டி எடுக்கிறோம். தட்டி தட்டி எடுத்துடலாம். இப்போ தட்டி எடுத்துகிட்டு அதை நம்ம இப்போ சுத்தம் பண்ணிடலாம். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா இது நம்ம ஃபுல்லாக சுத்தம் பண்ணியாச்சு. உள்ளேயும் பாருங்கள், ஃபுல்லாக சுத்தம் பண்ணிட்டோம். இதுக்கு நம்ம வாங்கிட்டு வந்துருக்கிறது என்னென்னா, புது பொடி வாங்கிட்டு வந்திருக்கோம். இது வந்து 100 ரூபா இன்னும் கடையில் வாங்கிட்டு வந்திருக்கேன். அடுத்தது கேம்லின் க்ளூ, இது வந்து சைடில் ஒட்டுறதுக்காக இந்த க்ளூ வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து 50 ரூபா இந்த கடையில் வந்து நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம இந்த பொடி வந்து இப்போ பெருசாக இருக்குது, இந்த ஓட்டைக்குள்ளே போகிற அளவுக்கு நம்ம அதை சின்னதாக செத்திக்கலாம். இது எப்படி இருக்கணும்னா கொஞ்சம் இந்த ஹோல்ஸில் டைட்டாக போகணும். ரொம்ப சின்னதாக சுற்றிட்டோம்னா செத்தியாச்சுன்னா அப்புறம் லூஸ் ஆகி திரும்ப பிடிங்கிட்டு வரும். இது நம்ம அடித்து இதில் அடித்து போகும்போதே டைட்டாக போகிற மாதிரி நம்ம அதை செத்திக்கிறோம். கத்தி வச்சுருக்கேன், கத்தி ஒன்று வச்சு இதை நம்ம இப்போ கொஞ்சம் செத்திக்கலாம். இப்போ நம்ம அதை பார்த்திங்கன்னா தெரியும், இதை நம்ம இப்போ செத்திப்போம். அந்த ஹோல்ஸ் அளவுக்கு கத்தியால் செத்திக்கலாம். ரொம்ப பாருங்கள், கத்தியால் செத்தினா தான் கொஞ்சம் உங்களுக்கு ஸ்ட்ரென்த்தாக வரும். செத்திக்கிறேன் அதை பாருங்கள். இதை பாருங்கள், சுத்தம் பண்ணி இதுலேருந்து செத்தி அழகாக எடுத்துருக்கேன். இது வந்து எப்படி இருக்குன்னா, இதில் உங்களுக்கு பார்த்தா தெரியும், ரொம்ப லூஸாக இல்லை, கொஞ்சம் டைட்டாக தான் இருக்குது. அப்போ தான் நம்ம அடித்தா இது வந்து கழட்டிட்டு வராது. அதேமாரி நம்ம செத்தும் போது ஒரு பக்கமாக செத்திடக்கூடாது, 90 டிகிரி வர மாரி தான் இதை செத்தணும். இல்லைன்னா அப்படி திருக்கலாக ஒரு பக்கம் இப்படி திருக்கலாக கல் நின்றுடும். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணோம்னா, இதில் பேஸ்ட்டு போட போகிறோம். பேஸ்ட்டு, அதாவது ஹேம்லின் பேஸ்ட்டு காட்டணும் பார்த்தீங்களா, அந்த பேஸ்ட்டை இது ஃபுல்லாக அப்ளை பண்ணுறோம். இந்த க்ளூவை இது ஃபுல்லாக அப்ளை பண்ணுறோம். கொஞ்சம் இதுலேயும் அப்ளை பண்ணுறோம், உள்ளேயும் அப்ளை பண்ணி இது பண்ணுறோம். அதேமாதிரி இந்த இதுலேயும் அப்ளை பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு இதை என்ன பண்ணுறோன்னா, இதை நல்லா இப்படி அகலமாக இது பண்ணி உள்ளே நல்லா எல்லா இடத்தையும் போடுற மாதிரி இந்த க்ளூ வந்து இதில் அந்த அளவுக்கு அதிகமாக தடைக்குங்க. அப்போ தான் இது கழட்டிட்டு வராமல் இருக்கும். அதேமாதிரியே இதுலேயும் இந்த க்ளூவை வந்து தடவுங்க. அடி பக்கம் எல்லா பக்கமும் தடவிடுங்க. தடவியாச்சு. இப்போ வந்து இது வந்து இப்போ நம்ம அதை போடுறதுக்கு முன்னாடி இந்த போல்ட்டு, இந்த சின்ன போல்ட்டை போட்டுக்கலாம். இப்போ தான் அடி விழாமல் இருக்கும் அந்த மரையில் போட்டு இதை நம்ம இப்போ தட்டி இறக்கிடலாம். தட்டுறேன், இது ஃபுல்லாகவே தட்டிக்கணும். இப்போ தட்டி அடி வரைக்கும் போயிடுச்சுன்னா நின்றுடும் உங்களுக்கு. இதை இப்போ ஒட்டியாச்சு. அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அந்த கப்பை போட போகிறோம். அந்த கப்பை எப்படின்னா இப்படி போடுவோம். எதுக்காகன்னா இப்போ இதோட சேர்ந்து இது வந்து கிரிப்பாக இருக்கும். அதுக்கு முன்னாடி இதில் ஒரு ஸ்க்ரூ ஒன்று இருக்குது பாருங்க. இந்த ஸ்க்ரூவை கழட்டிட்டு போட்டால் தான் இதில் மாட்டாமல் இது வந்து போகும். இப்போ இந்த ஸ்க்ரூவை நம்ம இப்போ இதுலேருந்து கழட்டிடலாம். கழட்டிட்டு பின்னாடி திரும்ப போட்டுக்கலாம். ஏன்னா ஸ்க்ரூ வந்து இதில் இடிச்சிக்கிட்டு போகும். அதனால் அந்த ஸ்க்ரூ நம்ம இப்போ கழட்டிக்கிறோம். கழட்டிட்டு இப்போ இந்த க்ளூவை வந்து இது ஃபுல்லாகவே அப்ளை பண்ணுறோம். ஏன்னா அது ஒட்டுறதுக்காக ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். இதுலையும் அப்ளை பண்ணியாச்சு. அதேமாதிரி இந்த இதில் இதுலேயும் உள் பக்கம் அப்ளை பண்ணிக்கிறோம் ஃபுல்லாக. ஏன்னா கல் கைண்டிட்டு வராமல் அது கிரிப்பாக பிடிக்கிறதுக்காக இந்த அட்டையை வந்து அது கூட சேர்ந்து விட்டுற மாதிரி இருக்கும். இது நல்லா தாராளமாக இந்த க்ளூவை வந்து இது பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் அப்ளை பண்ணுறோம். இந்த இதை பாருங்கள், இதுலேயும் அப்ளை பண்ணிடுறோம். இதில் அப்ளை பண்ணிவிட்டு போட்டுடுறோம். இதை போட்டு அதை உள்ளே தள்ளி விட்டுடலாம். கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும். இதை நம்ம உள்ளே தள்ளி விட்டுடலாம். அதெல்லாம் தள்ளி விட்டாச்சு. தள்ளி விட்டு நல்லா சைடில் பிரியாமல் டைட்டாக போட்ட வேண்டியதான். சைட்லேயும் நல்லா இந்த க்ளூ விட்டுற மாதிரி வச்சுக்கிறோம். நம்ம ஃபுல் டைட்டு வச்சு இதில் தட்டி விட்டுருவோம். அதை தட்டி விட்டுட்டு மேல் பக்கம் அது லேசாக கீழ் பக்கம் காயிட்டோம். இதை நம்ம மேல் பக்கம் அதை கழட்டிக்கலாம். அதை இந்த ஸ்க்ரூ வந்து போட்டால் அதை கழட்டிக்கலாம். அதை கழட்டினா தான் மேலே அந்த வாசர்லாம் போடலாம். வாங்க, இந்த புஷ்ஷோடு சேர்த்து இப்போ இதை மாட்ட போகிறோம். மாட்டியாச்சுன்னா அதில் வேலை முடிஞ்சு. இப்போ காயிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணால் அது ஷேக் ஆகுது பாருங்கள். இது இந்த புஷ்ஷு உள்ளே இருக்க வெள்ளை புஷ்ஷு இது மேலே ஷேக் ஆகுது. இப்போ இது மேலே இந்த பிளேட்டை போட்டுறோம். இந்த பிளேட்டை போட்டு இந்த ஸ்க்ரூவை போட்டு மீடியமான அளவுக்கு முடுக்கிக்கணும்.
பாருங்க, அவ்வளோதான். இதை ஸ்பேனர் போட்டு போய் உங்களுக்காக போட்டு காட்டுறேன். ஸ்பேனர் போட்டு பிடிக்கலாம். அது பாருங்கள், ரொட்டேட் ஆகுது பாருங்கள். அதேமாதிரி இதுலேருந்து கைட்டின அந்த ஸ்க்ரூ, இந்த ஸ்க்ரூ சைடில் கைட்டினோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்க்ரூவையும் இதில் நம்ம போட்டுடலாம். ஓகே, ஸ்க்ரூவையும் போட்டாச்சு. இப்படி தான் நம்ம இதில் புடி அடிக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.